Yeah, hello ma'am, good morning. எப்படி இருக்கீங்க?
நீங்க நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். நான் உங்களோட செஷன்ஸ் எல்லாமே அட்டன் பண்ண விஷயம். நான் ஆக்சுவலாக ஒரு போன மாதம் ஒரு 10th 15th ஆகும்போது நான் நினச்சேன், ஓ பிரம்ம முகூர்த்தம் வரத்துக்கு இன்னும் இவ்வளோ நாள் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் நேற்று தான் ரெஜிஸ்டர் பண்ணேன்.
ஓ. ஓ.
நீங்கள் இதை டெய்லி கொடுத்தாலுமே நல்லாயிருக்கும்.
ஓ.
அண்ட் நான் வந்து இப்போ எனக்கு இந்தியன் எம்பசியில், அப்ராட்ல இருக்க இந்தியன் எம்பசியில் எனக்கு ஜாப் கிடைச்சிருக்கு. ஸோ அது நான் உங்ககிட்ட டேரோட் எடுக்கணும்னு நினச்சேன்.
ஓ.
எனக்கு லாஸ்ட் வீக் தான் கன்ஃபார்ம் ஆச்சு. ஃப்ரைடே ஜாயின் பண்ணேன். ஸோ அப்போ தான் நான் நினச்சேன், சரி இந்த ஹீலிங் செஷன் வந்து எப்படி அட்டன் பண்ணும்போது அந்த எனக்கு ஹீலிங் செஷன் அட்டன் பண்ணி நான் ஆஃபீஸ்க்கு போகிற அன்னைக்குலாம் எனக்கு வந்து ஏதாவது சர்ப்ரைஸாக ஏதாவது நடக்கும்.
ஓகே.
லாஸ்ட் மந்த் அதே மாதிரி தான் நடந்தது.
ஓகே.
அதுக்கு முன்னாடியும் அந்த மாதிரி தான். ஸோ பிளஸ் பண்ணுங்க மேம். நல்லா உங்களோட பிளெஸிங்ஸ் வந்து ரொம்ப.
சூப்பரா இருப்பீங்க. நீங்க போற வேலையும் உங்களால ரொம்ப ஹாப்பியா என்ஜாய் பண்ணி பண்ணுவீங்க. ஆல் the பெஸ்ட்ங்க.
Sure ma'am, thank you so much ma'am, thank you.
Good morning ma'am.
Good மார்னிங்க.
அக்டோபர்ல இருந்து நான் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். உங்க செஷனை அட்டன் பண்ணதுல இருந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கேன், நிம்மதியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், எல்லாமே கிடைச்சிருக்கு. ரொம்ப சொல்லும் போதே எனக்கு ஒரு மாதிரி கூஸ்பம்ஸ் ஆகுது. ரொம்ப ஹாப்பியா இருக்கு மேம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பிளஸ் இவ்வளவு நாளா வந்து ஏதோ ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும் பண்ணும் சொல்லி ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
ஸோ அது இன்னில இருந்து ஒரு புது பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன். எனக்கு உங்களுடைய ஃபுல் பிளெஸிங்ஸ் வேணும். ரொம்ப ரொம்ப நாளா இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பட் என்னன்னா எனக்கு இதுல ரொம்ப பொறுமையே இல்லை. பட் எனக்கு இந்த பிசினஸ்ல தேவையானதே பொறுமை தான். பட் எனக்கு அது இருக்கிறதே இல்லை. அதனால என்ன பண்ண, ஒரு 6 மந்த்தா நீங்க சொன்னது எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு ரேக்கி 1 முடிச்சிருக்கேன். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ம். ஓ.
எனக்கு இப்ப வந்து எப்படி சொல்றதுன்னா அந்த பொறுமை, அந்த இது எல்லாமே வந்திருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஸோ அதனால இந்த மந்த்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு உங்களுடைய பிளெஸிங்ஸ் எனக்கு வேணும் ma'am.
Love and light to you ஆல்வேஸ்ங்க. சூப்பரா பண்ணுவீங்க. ரிலாக்ஸ்டா பண்ணுங்க. லாமா ஃபேரா ஹீலிங்கும் ரிசீவ் பண்ணிருக்கீங்க. ரேக்கியோட ப்ராக்டிஸும் அப்படியே சைமல்டேனியஸா பண்ணுங்க. ரொம்ப பர்ஃபெக்டா சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும் உங்களால.
ஆனா கண்டிப்பா மேம், அந்த மார்னிங் செஷன் அட்டன் பண்ணதுக்கு அப்புறமா ரொம்ப நல்லா இருக்கு. அந்த ஹோல் மந்த் வந்து ரொம்ப என்னால ஃபீல் பண்ண முடியுது. எந்த கரெக்டா பிளான் பண்ணி பண்றேன். நான் நினைக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு அந்த அமௌண்ட் கிடைக்குது. எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாம கரெக்டா போயிட்டு இருக்கு. ரொம்ப ஹாப்பி மேம். நான் உங்களுக்கு பார்த்ததே வந்து ஒரு பெரிய வரமா நினைக்கிறேன். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எனக்கு அந்த ஹாப்பியா இருக்கு.
தேங்க்யூங்க, தேங்க்யூங்க.
ரொம்ப நல்லா இருக்கு மேம்.
Okay.
நிஜமா நான் எல்லாருக்கும் சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், இந்த மாதிரி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு லைஃப்ல ஒரு மாற்றம் வரும். எனக்கு நிறைய சேஞ்சஸ் மேம். நிஜமா நான் வந்து ஒரு மாதிரி ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன் நிறைய இதுல இருந்த, டிப்ரெஷன்ல இருந்த அந்த 6 மந்த்ஸ் பிஃபோர் வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் மேம். நான் சாகணுன்ற முடிவோட கூட எடுத்துட்டு அந்த மாதிரி எல்லாம் போயிட்டு அந்த மாதிரி ஒரு டைம்ல தான் நான் உங்களை பார்த்தனே. ஸோ அப்புறம் அதுக்கப்புறம் உங்களுடைய இதெல்லாம் வீடியோஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சேன். பார்க்க பார்க்க ஏன் நம்ம ஏன் இதை அட்டன் பண்ணக்கூடாதுன்னு முதல்ல நான் பௌர்ணமி செஷன் தான் அட்டன் பண்ணேன். அது அட்டன் பண்ணும் போதே எனக்கு என்னமோ ஒரு மாதிரி ஒரு ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கான அப்ப இருந்து எப்ப ஸ்டார்ட் பண்ணணும் அன்னையில இருந்து. பட் எனக்கு ரொம்ப thank you ma'am, ரொம்ப thank you, love you, love you all.
Thank you, thank you. All the பெஸ்ட்ங்க. தேங்க்யூங்க.